உங்களுடைய மனைவி ஸ்தானம், கணவன் ஸ்தானத்துல இருக்கிறார். அது மட்டும் இல்ல, அந்த இடத்துக்கு அவர் யாரு? பாவகாதிபதி. அதாவது அந்த இடத்துல இருக்கிற அத்தனை விஷயத்தையும் பிரச்சனைக்குள்ளாக்கி இருப்பார். என்னங்க முக்கியமா என்னங்க பிரச்சனை? ஒன்றும் இல்லைங்க, உங்களது கணவன், மனைவி, நண்பர்களால், தொழில் கூட்டாளர்களால், முக்கியமா இந்த மூணு பேரால ஒரு பெரிய பிரச்சனையை அல்லது வலியை அல்லது துரோகத்தை இப்போது சந்திச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவிகிதம் இல்லை, இருநூறு சதவிகிதம் நிறைய வாய்ப்புகள் உண்டு. இங்கதான் இதுவரைக்கும் பார்க்காத துரோகத்தை பார்த்திருப்பீங்க இந்த மூணு பேரால. அது யாரால அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து இருக்கு. இந்த உங்களுடைய அந்த வீக்னஸ் பாயிண்டை பயன்படுத்திக்கிட்டு ஒரு வலையை விரிச்சு அந்த வலையில உங்களை சிக்க வைக்க அல்லது சிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்க வாழ்க்கையில நீங்க இப்ப மிகப்பெரிய சூழ்நிலை கைதியா சிக்கி இருக்கீங்க. என்ன செய்யறது அடுத்தது அப்படின்னு தெரியாமலே தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க.